வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான எலக்ட்ரீஷியன் ஒயர்மன் கொஸ்டின். முதல் கொஸ்டின், ரெசிஸ்டன்ஸின் unit dash: mho, volt, ohm, ampere. Answer ohm. Volt என்பது மின் அழுத்தத்தின் யூனிட், ஆம்பியர் என்பது மின்னோட்டத்தின் யூனிட், மோ என்பது கண்டக்டிவிட்டியின் யூனிட். ரெண்டாவது கொஸ்டின், ஒரு பொருளில் மின்னோட்டம் பாய்வதற்கு எதிர்ப்பை தரும் தன்மை டேஷ் எனப்படுகிறது. மின்னழுத்தம், மின்தடை, மின்னோட்டம், மின்னழுத்த வேறுபாடு. ஆன்சர் மின்தடை. மூணாவது கொஸ்டின், கடத்தியின் விட்டம் பாதியானால் கடத்தியின் மின்தடை அளவு என்ன? 1/4, 2 மடங்கு, பாதியளவு, 4 மடங்கு. ஆன்சர் 4 மடங்கு. நாலாவது கொஷின், வெப்பநிலை 1 டிகிரி சென்டிகிரேட் அதிகரிக்கும் போது 1 ஓம் மின்தடையில் ஏற்படும் மதிப்பு அதிகரிப்பு டேஷ் எனப்படும். பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎபிஷியன்ட், வெப்பநிலை மாறுபாடு, linear coefficient, negative temperature coefficient. Answer positive temperature coefficient. வெப்பநிலை உயரும்போது அதோட மின்தடையானது உயர்ந்தால் அது பாசிட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட். வெப்பநிலை உயரும்போது அதோட ரெசிஸ்டன்ஸ் ஆனது குறைந்தால் அது நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட். ஐந்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட்டுக்கான சரியான விளக்கம் எது? 1 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை உயர்வால் அதன் 1 ஓம் மின்தடையில் ஏற்படும் அதிகரிப்பு, 1 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை உயர்வால் அதன் 1 ஓம் மின்தடையில் ஏற்படும் குறைவு, 1 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் 1 ஓம் ஒரிஜினல் மின்தடையில் ஏற்படும் மாற்றம், 1 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை உயர்வால் அதன் 1 ஓம் மின்தடையில் ஏற்படும் விரிவடைதல். ஆன்சர் 1 டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலை உயர்வால் அதன் 1 ஓம் மின்தடையில் ஏற்படும் அதிகரிப்பு. ஆறாவது கொஷின், வெப்பநிலை அதிகரிக்கும் போது மின்தடை அளவு குறையும் மெட்டீரியல் டேஷ் கொண்டவை. Negative temperature coefficient, positive temperature coefficient, zero temperature coefficient, இவை எதுவும் இல்லை. ஆன்சர் நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட். அதாவது வெப்பநிலை அதிகரிக்கும் போது மின்தடை அளவு குறையும், அதுதான் நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் எனப்படுகிறது. ஏழாவது கொஸ்டின், நெகட்டிவ் டெம்பரேச்சர் கோஎஃபிஷியன்ட் கொண்ட மெட்டீரியல் எது? Tungsten, urea, carbon, nichrome. Answer carbon.
எட்டாவது கொஸ்டின், ஸ்டாண்டர்ட் ரெசிஸ்டன்ஸ் உருவாகுவதற்கு பயன்படும் மெட்டீரியல் எது? Manganin, aluminium, nichrome, platinum. Answer manganin. ஒன்பதாவது கொஸ்டின், சீரிஸ் சர்க்கியூட் என்பது டேஷ். மின்னோட்டம் செல்வதற்கு ஒரே பாதை மட்டும் கொண்டது, மின்னோட்டம் செல்வதற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பாதைகள் கொண்டது, அதிகமான கருவிகள் கொண்டது, அதன் எல்லா இடங்களிலும் மின்னழுத்த அளவு சமமாக இருக்கும். ஆன்சர் மின்னோட்டம் செல்வதற்கு ஒரே பாதை மட்டும் கொண்டது. 10வது கொஷின், டிசி பேரலல் சர்க்கியூட்டின் மொத்த மின்தடை அளவானது அதில் உள்ள மிக சிறிய மின்தடை அளவுக்கு டேஷ் ஆக இருக்கும். அதிகமாக, குறைவாக, சமமாக, பாதியாக. ஆன்சர் குறைவாக. 11. படத்தில் காட்டப்பட்டுள்ள சர்க்கியூட்டின் மொத்த மின்தடையை கணக்கிடுக. ஒரு படம் கொடுத்துருக்கோம். அதில் R1 வந்து 10 ஓம்ஸும் R2 5 ohms, R3 2 ஓம்ஸ்ன்னு இருக்குது. அது பேரலில் இணைக்கப்பட்டிருந்தா அதோட மொத்த மின்தடை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போது பேரலில் கனெக்ட் பண்ணியிருந்தால் அதோட மொத்த மின்தடை காண்பதற்கான ஃபார்முலா வந்து 1/RT is equal to 1/R1 plus 1/R2 plus 1/R3. அதை வச்சு இந்த மாதிரி கனெக்ட் பண்ணணும். அதாவது எல்சிஎம் எடுத்து கீழே உள்ள ரெசிஸ்டன்ஸ் மதிப்புக்கெல்லாம் எல்சிஎம் எடுத்து 1/RT கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் RT கண்டுபிடிக்கணும். அப்போ ஆன்சர் 1.25 ஓம்ஸ். அடுத்தது 12வது கொஷின், ஒரு டிசி பேரலல் சர்க்கியூட்டில் ஒவ்வொரு மின்பாதையிலும் பாயும் மின்னோட்ட அளவு அப்பாதையின் டேஷை பொறுத்து அமையும். மின்தடை, மின்னழுத்தம், கடத்தும் தன்மை, ஸ்பெசிஃபிக் ரெசிஸ்டன்ஸ். ஆன்சர் கடத்தும் தன்மை. 13வது கொஷின், 30 ஓம் மற்றும் 60 ஓம் மின்தடைகள் பேரலாக இணைக்கப்பட்டால் மொத்த மின்தடை அளவு 20 ஓம், 45 ஓம், 90 ஓம், 15 ஓம். 30 ஓம் மற்றும் 60 ஓம் கொண்ட ரெண்டு மின்தடை வந்து பேரலாக இணைக்கிறாங்க. அப்போது பேரலாக இணைச்சாக்க 1/RTன்னு போட்டு கண்டுபிடிச்சி RT equal to 60/3 equal to 20 வரும். ஆன்சர் 20. 14வது கொஷின், ஒரு பூர்த்தி பெற்ற மின்சுற்றில் ஒரு சந்திப்பை நோக்கி வரும் மொத்த மின்னோட்டமானது அந்த சந்திப்பிலிருந்து விலகிச் செல்லும் மொத்த மின்னோட்டத்திற்கு சமம். இந்த விதியின் பெயர் என்ன? ஓம் விதி, மின்தடையின் விதி, கிர்ச்சாஃப் இரண்டாம் விதி, கிர்ச்சாஃப் முதல் விதி. ஆன்சர் கிர்ச்சாஃப் முதல் விதி.
15வது கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள சுற்றில் எந்த சமன்பாடு கிர்ச்சாஃப் முதல் விதிப்படி சரியானது? I1 plus I4 equal to I2 plus I3 plus I5. I1 plus I3 equal to I2 plus I4 plus I5. I1 plus I2 equal to I3 plus I4 plus I5. I1 plus I3 plus I4 equal to I2 plus I5. Answer I1 plus I2 equal to I3 plus I4 plus I5. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அம்புக்குறி உள்ளே சொல்கிறதுலாம் வந்து ப்ளஸ்ன்னு எடுத்துக்கணும், அம்புக்குறி வெளியே சொல்கிறதுலாம் மைனஸ்ன்னு எடுத்துக்கணும். அப்போ அதன்படி பார்த்தாக்கா இப்போது I1 I2வும் உங்களுக்கு உள்ளே போகிறது. அப்போ வந்து அது வந்து I1 plus I2 equal இதெல்லாம் வெளியில் சொல்கிறது மின்னோட்டம், I3 I5 I4 இதெல்லாம் வெளியில் சொல்கிறது. அப்போது ஆன்சர் வந்து I1 plus I2 equal to I3 plus I4 plus I5. 16வது கொஷின், ஒவ்வொரு முற்றுப்பெற்ற மின்சுற்றிலும் மின்னழுத்த வீச்சியின் கூட்டுத்தொகை 0 என்பதை எந்த விதி குறிப்பிடுகிறது? ஓமின் விதி, கிர்ச்சாஃப் முதல் விதி, கிர்ச்சாஃப் இரண்டாம் விதி, கூலும் விதி. ஆன்சர் கிர்ச்சாஃப் இரண்டாம் விதி. 17வது கொஸ்டின், ஓமின் மதிப்பு அடிப்படையில் நடுத்தர மின்தடை மதிப்பு என்ன? 1000 ஓம் வரை, 1 ஓமுக்கு மேல் 10 கிலோ ஓம் வரை, 1 ஓமுக்கு மேல் 100 கிலோ ஓம் வரை, 100 கிலோ ஓமுக்கு மேல். ஆன்சர் 1 ஓமுக்கு மேல் 100 கிலோ ஓம் வரை நடுத்தர மின்தடை எனப்படுகிறது. 18வது கொஷின், நடுத்தர மின்தடையை நேரடியாக அளப்பதற்கு பயன்படும் கருவியின் பெயர் என்ன? Ammeter, megger, ohmmeter, voltmeter. Answer ohmmeter. அம்மீட்டர்ன்றது மின்னோட்டத்தை அளக்கிற கருவி, வோல்ட்மீட்டர் என்பது மின் அழுத்தத்தை அளக்கிற கருவி, மெக்கர் என்பது இன்சுலேஷன் ரெசிஸ்டன்ஸ் அளக்கிற கருவி. ஆன்சர் ஓம்மீட்டர். 19வது கொஷின், P equal to 100 ohm, Q equal to 1 kilo ohm மற்றும் S is equal to 120 ohm எனில் இந்த அளவில் வின்ஸ்டோன் பிரிட்ஜ் பேலன்ஸ் ஆகிறது எனில் அளவு தெரியாத மின்தடை மதிப்பை கணக்கிடுக. 1.1 kilo ohm, 1.2 kilo ohm, 1.3 kilo ohm, 1.5 kilo ohm. Answer 1.2 kilo ohm. அதாவது மதிப்பு தெரியாத மின்தடையோட அளவு கண்டுபிடிக்கிற வின்ஸ்டோன் ஃப்ரிட்ஜில் ஃபார்முலா வந்து RX is equal to S into PQ. இதில் எஸ்ஸோட மதிப்பு, பியோட மதிப்பு, கியூவோட மதிப்பை சப்ஸ்டியூட் பண்ணி கேன்சல் பண்ணாக்கா 1.2 கிலோ ஓம் வரும்.
அடுத்த கொஸ்டின் 20. ஒரு மெக் ஓம் என்பது டேஷ் ஓமுக்கு சமம். 1 into 10 to the power of -6, 1 into 10 to the power of 6, 1 into 10 to the power of 3, 1 into 10 to the power of -3. ஒரு மெக் ஓம் என்பது 1 into 10 to the power of 6க்கு சமம். Answer 1 into 10 to the power of 6. 1 into 10 to the power of 3னா kilo ohm, 1 into 10 to the power of -3னா milli ohm, 1 into 10 to the power of -6னா micro ohm. 21வது question, மின்னழுத்தத்தை அளவிட எந்த மீட்டர் பயன்படுகிறது? Ammeter, volt meter, ohm meter, multimeter. Answer volt meter. 22. Ammeter சர்க்கியூட்டில் dash ஆக இணைக்கப்பட வேண்டும். சீரீஸ், பேரலல், சீரீஸ் மற்றும் parallel, open circuit. Answer series. அம்மீட்டரை எப்பயுமே ஒரு சர்க்கியூட்டில் சீரீஸில், அதாவது தொடர் இணைப்பில் தான் இணைக்கணும். வோல்ட் மீட்டரை சர்க்கியூட்டில் பேரலில் தான் இணைக்கணும். Answer series. 23வது கொஸ்டின், பொருளின் எதிர்ப்பு திறன் எதை சார்ந்தது? நீளம், குறுக்குவெட்டு பரப்பு, பொருள், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஆனது எது எதற்கு பொறுத்து அமையும்னாக்கா நீளம், குறுக்குவெட்டு பரப்பு, அந்த மெட்டீரியல் ஆகிய எல்லாத்தையும் பொறுத்து அமையும். ஆன்சர் இவை அனைத்தும். 24வது கொஷின், ஒரு எலக்ட்ரிக் கரண்ட் என்பது ஒரு கண்டக்டரில் எலக்ட்ரான்களின் தற்போக்கான இயக்கம், ஒரு திசையில் ஃப்ரீ எலக்ட்ரான்களின் இயக்கம், இரண்டு போல்களுக்கு இடையே அழுத்த வித்தியாசம், எலக்ட்ரான்களை ட்ரிஃப்ட் செய்வதற்கான பவர். ஆன்சர் ஒரு திசையில் ஃப்ரீ எலக்ட்ரான்களின் இயக்கம். அதாவது கரண்ட்னா என்னன்னாக்க ஃப்ரீ எலக்ட்ரான்களின் ஓட்டம் தான் வந்து மின்னோட்டம் எனப்படுகிறது. ஆகையால் ஆன்சர் வந்து ஒரு திசையில் ஃப்ரீ எலக்ட்ரான்களின் இயக்கம். 25வது கொஸ்டின், மின்னோட்டம் எதில் அளவிடப்படுகிறது? Watt, volt, henry, ampere. Answer ampere. 26வது question, we மற்றும் ஆரின் மதிப்புக்கான அறிந்திருக்கும் போது ஐயை கண்டுபிடிப்பதற்கான சூத்திரம். I is equal to V R, I is equal to R by V, V equal to I by R, I is equal to V by R. I is equal to V by R. Ohm's law படி I is equal to V by R. ஐன்றது மின்னோட்டம், வின்றது வோல்டேஜ், ஆர்ன்றது resistance. Answer I is equal to V by R.
27வது கொஸ்டின், ஒரு 36 ஓம் ரெசிஸ்டர் மூலமாக 2A current செல்லும் ஒரு சர்க்கியூட்டுக்கான வோல்டேஜ் மூலம் என்ன? 1.8 volt, 18 volt, 7.2 volt, 72 volt. Answer 72 volt. இதில் வந்து ரெசிஸ்டன்ஸும் ஆம்பியரும் கொடுத்துட்டாங்க. உங்களை வந்து வோல்டேஜ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது வோல்டேஜுக்கு ஃபார்முலா வந்து V equal to I into R. I 2, R வந்து 36, ரெண்டுத்தையும் பெருக்குனாக்க 72. ஆன்சர் 72 வோல்ட். 28வது கொஷின், நாம் சர்க்கியூட்டில் மின்னோட்டத்தை அதிகரிக்க வேண்டுமெனில் எதிர்ப்பு திறன் எவ்வாறு இணைக்கப்பட வேண்டும்? சீரீஸ், பேரலல், சீரீஸ் பேரலல், சர்க்கியூட்டை திறந்திருக்க வேண்டும். Answer series. ஏன்னா சீரீஸில் ஒரு வழி பாதை இருக்கிறதுனால அப்போது நம்ம மின்னோட்டத்தை அதிகரிக்கணும்னா அந்த ரெசிஸ்டன்ஸை சீரீஸில் இணைக்கணும். Answer series. 29வது கொஷின், ஒரு தொடர் இணைப்பு சர்க்கியூட் ஆனது 120 ஓம், 270 ஓம் மற்றும் 330 ஓம் மதிப்புகள் கொண்ட 3 ரெசிஸ்டர்களை கொண்டுள்ளது எனில் மொத்த எதிர்ப்பு திறன் 120ஐ விட குறைவு, 270 ஓம், 720 ஓம், 120 ஓம். ஆன்சர் 720. இங்கே வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து தொடர் இணைப்பில் கொடுத்துருக்காங்க. அப்போது மொத்த ரெசிஸ்டன்ஸை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தொடர் இணைப்பில் இருந்தாக்க கொடுத்துருக்க ரெசிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் கூட்டிக்கணும். அப்போ 120, 270, 330 கூட்டினா 720 ஓம். ஆன்சர் 720 ஓம். 30வது கொஷின், ஆர் மதிப்பு கொண்ட 3 மின்தடைகள் பேரலல் இணைப்பில் உள்ளது எனில் அதன் மொத்த மதிப்பு டேஷ் ஆகும். 3R, R, R by 3, R cube. Answer R by 3. அதாவது ஆர் மதிப்பு கொண்ட 3 மின்தடை வந்து பேரலல் இணைச்சிருக்காங்க. அப்போ 1 பை ஆர்டி கண்டுபிடிச்சிட்டு ஆர்டி கண்டுபிடிக்கணும். அப்போ RT is equal to R by 3. Answer R by 3. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.